ஹாய், ஜுரம் வந்ததோட வாய்க்கு எதுவும் சரியாக பிடிக்காததுனால ஒழுங்கான சாப்பாடே இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே போயிட்டு இருந்ததுனால மீனும் வாங்க முடியல. ஏன்னா மார்னிங்கே எந்திரிச்சு போகணும்ல, அதனால தான். ஹஸ்பண்ட் கிட்ட மார்னிங் சும்மா தான் கேட்டேன் மீன் வாங்கலாமான்னு. உடனே பக்கத்து ஷாப்பில் போய் இந்த ஷீலா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு இது அவ்வளோவா பிடிக்காது, ஃப்ரை பண்ணால் மட்டும் சாப்பிடுவேன். கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் ஓவராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா எப்போவுமே வாங்கலாமான்னு கேட்பாங்க. வேணான்னு சொல்கிறதுனால இன்றைக்கி தாண்டா சான்ஸ்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதில் கல்லுப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா நாலஞ்சு தண்ணி தேய்ச்சி நல்லாவே வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்கேயே கட் பண்ணி கொடுத்துட்டனால ஈஸியாக போச்சு. கல்லுப்பும் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் தேங்காவை வெறுமனே கடாயில் சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நாலஞ்சு சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்லா கலர் வந்து ப்ரௌன் கலர் ஆகி வரும்போது மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக வறுத்து பொடிச்ச வெந்தயத்தூள் வந்து சேர்த்துருந்தேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும்போது தக்காளியை சேர்த்து கொஞ்சமாக வதக்கி அப்படியே ஆற விட்டு ஆறுனதும் ஜாரில் சேர்த்து புளித்தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மீனில் வந்து ஊற்றிக்கலாம். இதில் பச்சை மிளகும் தக்காளியும் கீறி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து வச்சு நல்லா கொதித்து அப்படியே வற்றி வர வரைக்கும் அப்படி விட்டோன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி. வேணால் ஃபைனலாக வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். சரஸ்வதி அப்படின்ற ஒரு சிஸ்டர் தான் ரெசிபி கேட்டிருந்தாங்க. இது வறுத்தரைச்ச மீன் குழம்பு. இதில் எண்ணெய் வந்து ஒரு துளி கூட தேவையில்லை. முடிஞ்சால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.